டிட்வா புயலால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கு தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து சீனி, பருப்பு, பால் பவுடர் உள்ளிட்ட பொருட்களை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கொடியசைத்து அனுப்பி வைத்தார். கடந்த வாரம் ஏற்பட்ட டிட்வா புயலானது நமது அண்டை நாடான இலங்கை நாட்டில் பேரிழப்பை ஏற்படுத்தியது. இதனால் அந்த மக்கள் வீடுகள், உடைமைகள், அத்தியாவசிய பொருட்களை இழந்து தவிக்கின்றனர். இலங்கை மக்களுக்கு உதவிடும் வகையில் மத்திய அரசு இந்திய கடற்படை மூலமாக நிவாரணப் பணிகளை மேற்கொண்டது. அதனைத் தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் தமிழகத்திலிருந்து நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி வ.உ.சி துறைமுகத்திலிருந்து இன்று 300 டன் நிவாரணப் பொருட்கள் இந்திய கடற்படை L504 என்ற கப்பலில் அனுப்பி வைக்கப்பட்டன. தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து தமிழ்நாடு அரசின் சார்பில் டிட்வா புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கு உதவிடும் வகையில் பருப்பு, சர்க்கரை, பால் பவுடர் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை இலங்கை நாட்டிற்கு கப்பலில் அனுப்பும் பணியை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதுகுறித்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் பேசுகையில், டிட்வா புயல் தாக்குதலால் பேரிழப்பு ஏற்பட்டது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அங்குள்ள மக்களுக்கு உதவி புரியும் வண்ணம் சென்னை, தூத்துக்குடி சேர்ந்த 945 மெட்ரிக் டன் 7 கோடியே 65 லட்சம் மதிப்பில் பொருட்களும், தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து மட்டும் 300 மெட்ரிக் டன் சீனி, பருப்பு, பால் பவுடர் போன்ற பொருட்கள் தூத்துக்குடி வ.உ.சி பொருட்கள் துறைமுகத்திலிருந்து 3 நேவி கப்பல்களில் அனுப்பப்படுகின்றது என்றார். அவருடன் IMS Kattabomman கடற்கரை கம்ப்யூட்டர் அனில்குமார், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட துணை ஆட்சியர் ஐஸ்வர்யா, திமுக மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
இலங்கையிலே ஒரு பேரழிவு ஏற்பட்டது. அநேகர் உயிரிழந்தனர். அந்த நாடே அவசரகால பிரகடனம் செய்து இப்பொழுது உலக நாடுகளெல்லாம் உதவி வரும் நிலையில நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்களும் தமிழ்நாடு உடனடியாக அந்த மக்களுக்கு உதவி புரியும் என்று அறிவித்தார்கள். அதற்போல உடனடியாக இன்னைக்கு 945 மெட்ரிக் டன் அளவுள்ள பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. சென்னை துறைமுகத்திலிருந்து 645 மெட்ரிக் டன், அதாவது வேஷ்டி, சேலை, போர்வை, தார்பாய்கள், சுகர், அதாவது சீனி, பருப்பு போன்ற பொருட்கள் இன்னைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இது கிட்டத்தட்ட 7 கோடி 65 லட்சம் மதிப்பிலான பொருட்கள் இன்றைய தினத்தில் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அது நம்முடைய தூத்துக்குடி துறைமுகத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய இந்திய நேவி பிரிவின் சார்பில் 3 கப்பல்கள், ஒவ்வொரு கப்பல்கள்லையும் 100 டன், 100 மெட்ரிக் டன் அளவிலான பருப்பு மற்றும் சீனி இன்னைக்கு ஏற்றப்பட்டு இன்னைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அது அவர்களும் நம்முடைய தமிழ்நாடு அரசின் கோரிக்கையிட்டு உடனடியாக நேவி கப்பல்கள் இன்னைக்கு சிலானுக்கு இன்னைக்கு கிளம்புகிறது. அதை தொடங்கி வைத்துள்ளோம். ஆகவே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தபடி இன்னைக்கு 945 மெட்ரிக் டன் அளவிலான பல்வேறு உதவி, அந்த மக்களின் உதவிக்காக பொருட்கள் இன்னைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது.
சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.